அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் வல்ல ஸ்ரீ சத்குரு சாய்நாதரின் அருளோடும் வராகி அன்னையின் அருளோடும் நம் வேண்டுதல்கள் அனைத்தும் நிச்சயம் நிறைவேறும் நம்பிக்கையுடன் தொடர்ந்து வழிபட்டு கொண்டே வாங்க. இன்றைய பதிவு உங்கள் அனைவருக்குமே மிகவும் முக்கியமான ஒரு அற்புதமான பதிவுங்க. நாளைக்கு ஏப்ரல் பன்னெண்டு மிகவும் சக்தி வாய்ந்த பௌர்ணமிங்க. ரொம்ப ரொம்பவும் அற்புதமான பலனை கொடுக்கக்கூடியது. நம் கேட்டதை அனைத்தையும் நிறைவேற்றி தரக்கூடிய அற்புதமான ஒரு நாளுன்னு கூட சொல்லலாம். பொதுவாக அமாவாசை, பௌர்ணமி இது போன்ற நாட்களில் பிரபஞ்சத்தோட சக்தி அதிகமாக இருக்கும். இன்றைய நாளில் நம்ம என்ன கேட்டாலும் இந்த பிரபஞ்சம் நிச்சயமாக கொடுக்கும். அதனால் நாளைக்கு பூஜை கிடையாது, விரதம் கிடையாது, மந்திரம் எதுவுமே கிடையாது. உங்களுடைய விருப்பம் நிறைவேறத்துக்கு ஜஸ்ட் இதை மட்டும் எழுதி நீங்கள் தண்ணீரில் மட்டும் போட்டு வச்சு பாருங்கள். அன்றைய நாளே உங்களுடைய விருப்பத்தை அது நிறைவேற்றி தரும். அந்த அளவுக்கு அற்புதமான ஒரு விஷயத்தை தான் நம்ம பார்க்க போகிறோம். அது என்ன அப்படின்னு நம்ம பார்க்க போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா பண்ணிக்கோங்கம்மா. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். என்னோடய பதிவுகள் உங்களுக்கு பலனுள்ளதாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுங்கம்மா. நாளைக்கு பார்த்தீங்கன்னா ஏப்ரல் மாதத்தில் வரக்கூடிய அற்புதமான பௌர்ணமிங்க. இந்த பௌர்ணமியில தான் நம்மளுடைய வேண்டுதலை எந்த முறையில் நிறைவேற்றி கொள்ளலாம் அப்படின்னு தான் நம்ம பார்க்க போகிறோம். இதற்கு நீங்கள் பூஜை, விரதம், மந்திரம் எதுவும் செய்யணும்னு கிடையாது. கண்டிப்பாக பிரபஞ்சத்திடம் நீங்கள் இந்த முறையில் கேட்கும்போது இதுவரைக்கும் நடக்காத எந்த ஒரு கடினமான பிரார்த்தனையும் இது நிறைவேற்றி தரும். அன்றைய நாளில் நிறைவேற்றி தரும் மிகவும் அற்புதமான ஒரு வழிபாடை தான் பார்க்க போகிறோம். வழிபாடுன்னா ஒரு சின்ன பரிகாரத்தை தான் பார்க்க போகிறோம். இதை செய்யக்கூடிய நேரம் எப்பொழுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாளைக்கு மாலை நேரத்தில் வரக்கூடிய பௌர்ணமி, அதாவது பௌர்ணமி ஒளி வருது பாருங்கள், அந்த நேரத்தில் பௌர்ணமி வெளிச்சத்தில் இந்த ஒரு வழிபாடை நம்ம பண்ண போகிறோம். இதற்கு உங்களுக்கு தேவைப்படுறது என்னன்னு பார்த்தீங்கன்னா முதல்ல உங்களுக்கு என்ன வேண்டுமோ, அதாவது ஏனோ தானோ அப்படின்னு கேட்காம ரொம்பவும் இக்கட்டான சூழ்நிலையில் இருக்கீங்க, இந்த ஒரு வேண்டுதல் எனக்கு நிறைவேறியே ஆகணும், வேறு வழியே இல்லை அப்படின்னு இருக்கிற ஒரு வேண்டுதலை வைக்கும்போது அது உடனடியாக உங்களுக்கு நிறைவேறும். ஏனோ தானோ அப்படின்னு இல்லாமல் உங்களுக்கு என்ன வேண்டுமோ இது உடனடியாக எனக்கு கிடைக்கணும் அப்படின்னு தவிச்சிட்டு இருக்கீங்க பாருங்கள், அந்த ஒரு விஷயத்தை நீங்கள் இன்றைய நாள் செய்யும்போது அது உடனடியாக இந்த ஒரு பௌர்ணமி அன்று செய்யும்போது பிரபஞ்சம் உங்களுக்கு உடனடியாக நிறைவேற்றி கொடுக்கும். பௌர்ணமி நிலவு பார்த்திங்கன்னா ஒரு ஏழு மணிலேருந்து தொடங்க ஆரம்பிக்கும். ஏழுலேருந்து இரவு பன்னெண்டு மணிக்குள்ளே எப்பொழுது வேண்டுமென்றாலும் உங்கள் வீட்டில் மொட்டை மாடி, பால்கனி இல்லை எந்த இடத்துல நிலவு தெரியுதோ அந்த இடத்துல இதை நீங்கள் செய்யுங்க. இதற்கு உங்களுக்கு தேவைப்படுறது பார்த்திங்கன்னா ஒரு பிளேட் எடுத்துக்கோங்க. அதாவது பிளேட் எடுத்துக்கலாம், பவுல் எடுத்துக்கலாம். ரெண்டும் இல்லாத பட்சத்தில் ஒரு கண்ணாடி கிளாஸ் இல்லை சில்வர், எவர் சில்வர் அது போல் எந்த ஒரு கிளாஸ் இருந்தாலும் அதில் சுத்தமான தண்ணீரை பிடிச்சி உங்களுக்கு முன்னாடி வச்சுக்கோங்க. இதை நீங்கள் வந்து பௌர்ணமி நிலவு எங்கே தெரியுதோ, வெளிச்சம் எங்கே படுதோ அந்த இடத்துல இருந்து கொண்டு வேண்டுமென்றாலும் தாராளமாக செய்யலாம். ஒரு ஒயிட் கலர் பேப்பர் எடுத்துக்கோங்க. ரெட் கலர் பென் இல்லைன்னா ப்ளூ கலர் பென் எடுத்துக்கோங்க. நீங்கள் எந்த விஷயத்தை உங்களுக்கு என்ன வேண்டுமோ, அதான் ரொம்ப இக்கட்டாக இருக்குது, இந்த விஷயம் எனக்கு நடந்தே தீரணும் அப்படின்னு நினைக்கிறீங்க பாருங்கள், அந்த ஒரு விஷயத்தை அந்த ஒயிட் கலர் பேப்பரில் எழுத போகிறதுக்கு முன்னாடி உங்கள் குலதெய்வத்திற்கும் உங்கள் இஷ்ட தெய்வத்திற்கும் பிரபஞ்சத்திற்கும் மூன்று முறை மனதளவில் நன்றியை சொல்லிவிடுங்க.
இந்த ஒரு விஷயத்தை நான் வந்து எழுத போகிறேன், என்னுடைய இந்த வேண்டுதலை நிறைவேற்றி கொடுத்த குலதெய்வம் இஷ்ட தெய்வம் பிரபஞ்சத்துக்கும் நன்றி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சங்கல்பமாக எடுத்துட்டு இந்த ஒரு வேண்டுதலை நடந்து முடிஞ்சது போல் எழுதுங்க. எதற்கு வேண்டுமென்றாலும் நீங்கள் எழுதலாம். அர்ஜென்ட்டாக ஒரு பத்தாயிரம் இருபதாயிரம் ஒரு லட்சம் பணம் தேவைப்படுதா, அதுவும் நீங்கள் எழுதலாம். அதாவது எனக்கு நல்ல முறையில் நான் எதிர்பார்த்த பணம் என் கையில் கிடைத்து விட்டது, மிக்க நன்றி அப்படின்னு மூன்று முறை எழுதுங்க. சப்போஸ் நீங்கள் வந்து ஒரு நல்ல வேலைக்காக எதிர்பார்த்துட்ருக்கீங்க, நீங்கள் நினைத்த சம்பளத்தில் அந்த வேலை கிடைத்து விட்டது அப்படின்னு நீங்கள் எழுதலாம். அதே போல் நீங்கள் எக்ஸாம் எழுதிருக்கீங்க, அந்த எக்ஸாமில் நீங்கள் நினைத்த மார்க் வேண்டும், நீங்கள் நினைத்த காலேஜில் உங்களுக்கு சீட்டு கிடைக்கணும் அப்படின்னாலும் எழுதலாம். சில பேர் கணவன் மனைவி பிரிஞ்சிருப்பாங்க, அவங்க ஒன்று சேரணும்னா அவங்களுக்காகவும் நீங்கள் எழுதலாம். இது போல் உங்களுக்கு என்ன தேவையோ, ரொம்ப இக்கட்டான சூழ்நிலையில் ரொம்ப தவிச்சிட்ருக்கீங்க, ஒரு கடனாக கொடுக்கக்கூடிய ஒரு அமௌண்ட்டு உங்களுக்கு வேணும் அப்படின்னாலும் எழுதலாம். ரொம்ப அவசர சூழ்நிலை என்னவோ அதை மட்டும் நீங்கள் நடந்து முடிஞ்சது போல் எழுதிக்கோங்க. இப்படி அந்த பேப்பரில் ஒரு முறை மட்டும் உங்களுக்கு என்ன வேண்டுமோ எழுதிட்டீங்க. எழுதி முடித்ததுக்கப்புறம் அதற்கு கீழே இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு நம்பர் மிகவும் அற்புதமான பவர்ஃபுல்லானது. நம் நினைத்ததை உடனடியாக, நம்ம மனசில் என்ன நினைக்கிறோமோ அதை உடனடியாக நடத்தக்கூடிய அற்புதமான ஒரு ஏஞ்சல் நம்பர். இந்த ஏஞ்சலுடைய நம்பரை அந்த பேஜு கீழே நீங்கள் எழுதுங்க. ஒன் ஒன் செவன் சிக்ஸ் பிரபஞ்சத்துடைய அற்புதமான நம்பர். எந்த ஒரு வேண்டுதலையும் எந்த ஒரு விருப்பத்தையும் நிறைவேற்றி தரக்கூடியது ஒன் ஒன் செவன் சிக்ஸ். கொஞ்சம் கேப் விட்டுட்டு eight nine seven seven one nine, கொஞ்சம் கேப் விட்டுட்டு செவன் எயிட் ஃபோர் எயிட். இதில் நான் எப்படி எழுதிருக்கணும் அதே போல் எழுதிக்கோங்க. உங்களுடைய விருப்பத்தை எழுதிட்டீங்க. அதுக்கு கீழே இந்த நம்பரை அந்த பேஜ் முழுக்க எழுதலாம். ஒரு பேஜு, ரெண்டு பேஜு, மூணு பேஜு முழுக்க கூட நீங்கள் எழுதலாம். உங்களால் எத்தனை முறை அந்த பேப்பரில் எழுத முடியுமோ எழுதிடுங்க. இப்படி எழுதின பேப்பரை நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா இரண்டாம் மடித்து உங்களுடைய இடது கையில் வச்சு வலது கையால் மூடி அதில் என்ன எழுதியிருக்கீங்களோ அதை நிறைவேற்றி கொடுத்த பிரபஞ்சத்திற்கும் உங்கள் குலதெய்வத்திற்கும் உங்கள் இஷ்ட தெய்வத்திற்கும் நன்றியை சொல்லிடுங்க. அதில் என்ன எழுதிருக்கீங்களோ அது நடந்துட்டால் நீங்கள் எந்த அளவுக்கு மகிழ்ச்சியாக இருப்பீங்களோ அதே போல் ஒரு இமேஜினேஷன் பண்ணிவிட்டு அந்த பேப்பரை உங்களுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய தண்ணீரில் அந்த பேப்பரை போட்டுடுங்க. அந்த தண்ணீரில் முழுகிற அளவுக்கு அந்த பேப்பரை போட்டுடுங்க. இப்படி போட்ட அந்த கிளாஸாக இருக்கலாம், இல்லை பிளேட்டாக இருக்கலாம், அதில் நிறக்க தண்ணி வச்சுருக்கீங்க, பவுலாக இருக்கலாம், எதில் தண்ணி பிடிச்சி வச்சுருக்கீங்களோ அதில் வந்து இந்த பேப்பரை போட்டுடுங்க. இப்படி போட்டு பௌர்ணமி நிலவு எந்த இடத்துல தெரியுதோ, மொட்டை மாடி, பால்கனி, இல்லை உங்கள் வீட்டில் வந்து ஜன்னல் பக்கத்தில் தெரியுதுன்னா அந்த இடத்துல யாரும் கைப்பட்டு தட்டி விடாத அளவுக்கு அந்த தண்ணீரை அந்த பௌர்ணமி நிலவு படுற மாதிரி வச்சுடுங்க. வேறு எதுவும் செய்யணும்னு அவசியம் கிடையாது. இதை நாளைக்கு நீங்கள் ஆறு மணிலேருந்து இரவு பன்னெண்டு மணிக்குள்ளே எப்பொழுது வேண்டுமென்றாலும் செய்யலாம். இப்படி வச்சிட்டிங்க இல்லையா, அதாவது பௌர்ணமி இரவு வச்சுட்டிங்க, மறுநாள் ஞாயிற்றுக்கிழமை காலை, அதாவது சூரிய ஒளி வர்றதுக்கு முன்னாடியே நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, நீங்கள் மாடியில் வச்சுருக்கீங்க, இல்லை மொட்டை மாடியில், இல்லை பால்கனியில், எந்த இடத்துல அந்த தண்ணியை வச்சுருக்கீங்களோ அந்த தண்ணீரை எடுத்துகிட்டு வந்து அதில் இருக்கக்கூடிய பேப்பரை ஏதாவது மரத்துக்கடியில் போட்டுருங்க. அதில் இருக்கக்கூடிய தண்ணீரை உங்கள் வீடு முழுக்க தெளிச்சிடுங்க. உங்களுடைய எண்ண அலைகள் நீங்கள் என்ன நினச்சிருக்கீங்களோ அந்த ஒரு வைப்ரேஷன் அந்த தண்ணியில் இருக்கும். அது உங்களுடைய பிரார்த்தனையை சின்ன சின்ன பிரார்த்தனையாக இருந்தால் உடனே நிறைவேற்றி தரும். கொஞ்சம் பெரிய பிரார்த்தனையாக இருந்தால் ஒரு இருபத்தி ஒரு நாட்களுக்குள்ளேயே உங்களுடைய வேண்டுதலை அது நிறைவேற்றி தரும். இதை வந்து உங்கள் வீடு முழுக்க தெளிச்சிடுங்க, அவ்வளோதான், வேறு எதுவும் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. அதே போல் நான் கொடுத்துருக்க நம்பரை மட்டும் உங்களுடைய கையில், இடது கையில் வாட்சி கட்டுற இடத்துல இந்த நம்பரை மட்டும் எழுதி அடிக்கடி நீங்கள் பார்த்து சொல்லிக்கொண்டே இருக்கும்போதும் நிச்சயமாக நீங்கள் எதற்காக இந்த ஒரு விஷயத்தை செஞ்சீங்களோ அந்த விஷயத்தை இது உடனடியாக நிறைவேற்றி தரும். வேறு எந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் எதுவுமே கிடையாது. நான்வெஜ் சாப்பிட்டாலும் தாராளமாக செய்யலாம். மாதவிடாய் காலத்தில் செஞ்சு அந்த அளவுக்கு பலன் கொடுக்குமா என்னன்னு தெரியாது. ஆனால் நீங்கள் செய்யாமல் உங்கள் வீட்டில் யார் இருக்காங்களோ அவங்கள தாராளமாக நீங்கள் எழுதி இந்த மாதிரி செய்ய சொல்லலாம். ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமென்றாலும் செய்யலாம். முழுக்க முழுக்க நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்கள், நிச்சயம் நல்ல பலனை கொடுத்தே தீரும். நல்லதே நடக்கும். நன்றி.